வணக்கம் and welcome to Mister Truth and Myth. நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு வழியாக குரு பெயர்ச்சி வந்துருச்சுங்க. ஸோ எப்படா இந்த குரு பெயர்ச்சி வரும், எப்படா நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இந்த தடவை குரு பெயர்ச்சி வருதுங்க. ஏன் இந்த தடவை வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிலையுமே இந்த குரு அப்படிங்கிறவர் பத்து மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதம் வரைக்கும் இருப்பாருங்க. ஏன்னா இது வருட கிரகம் அப்படின்னு வந்து சொல்லணும். சொன்ன மினிமம் பத்து மாதம் வந்து தங்கியிருப்பாருங்க. அப்படி ஒவ்வொரு ராசிலையும் பத்து பத்து மாதம் கடந்து போகும்போதும் பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த குரு சுக்கிரனோட வீடான ரிஷபத்துக்குள்ளே போகிறது ரொம்பவே சிறப்பான ஒரு நிகழ்வு அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏன்னா அசுர குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனக்கு எல்லா வகையிலுமே ஈக்குவலான ஒரு கிரகத்தோட வீட்டுக்கு வந்து இந்த குரு பகவான் போகும்போது முக்கியமாக சுப நிகழ்ச்சிகளுக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க, திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கோம், ஒரு இடம் வாங்க முடியல, ஒரு வீடு கட்ட முடியலன்னு சொல்லி சுப நிகழ்ச்சிகளுக்காக காத்துக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இப்போ தான் இந்த தமிழ் புத்தாண்டு குரோடி வருடம் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதற்குமே நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், மேலே லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி இந்த புத்தாண்டோட ஆரம்பத்திலேயே இந்த குரு பெயர்ச்சியும் நடந்து எந்தெந்த ராசிகளுக்கு யோகமான சூழ்நிலையும், யார் யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கும், யார் யாருக்கெல்லாம் வந்து வீடு கட்டக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்கணும். ஸோ மற்ற ராசியை விட இந்த குரு சுக்கிரனோட வீட்டில் இருக்கும்போது நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக யோகமாக நீண்ட காலம் வரைக்கும் அது தங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அப்படி எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு வந்து பார்ப்போம். கடக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே யோகமாக ஒரு புத்துணர்வு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து அமையுங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து இனிமேல் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் போடும்போதே வந்து சொல்லியிருப்பேன், கடகத்துக்கு ரொம்பவே யோகமாக இருக்குது, அதுவும் குரு பெயர்ச்சி வந்துருச்சுன்னா இன்னுமே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, யோகம் லாபஸ்தானத்தில் குரு வந்து நிற்கிறாருங்க. ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த குரு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் பாவ அதிபதி, அதாவது வந்து வேலை அப்படின்னு சொல்லக்கூடியது, எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே காரகமான குரு பதினோராம் பாவத்துக்கு வராரு. அப்போ எதிரிகள் வந்து அழிஞ்சு போவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். வேலை நல்ல வேலையாக கிடைக்கும். இது வரைக்கும் வேலையில் பார்த்தீங்கன்னா நிறையா பிரச்சனை, ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது இல்லை, வேலையை மாற்றுறது, தொழில் அமையுமா அமையாதா, இந்த தொழில் செய்யலாமா அந்த தொழில் செய்யலாமா அப்படின்னு தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் நிறையா குழப்பங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த குழப்பங்கள் எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இப்போ உங்களுக்கு வேலை அப்படிங்கிறது பெர்மனெண்ட் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் அப்படின்னா உங்களுக்கு இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வரக்கூடிய நேரம் வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்பவே சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லாபகுரு, லாபகுருங்கிற ஒரு வார்த்தையிலேயே எல்லாத்தையும் வந்து முடிச்சிடலாம். அதுவும் எதிரி வீட்டில் போய் அவர் இப்போ உக்காந்துருக்காரு, உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை. ஸோ இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவத்தில் சனி உட்காந்து அஷ்டம சனியை உண்டு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் அஷ்டம சனி வந்து உங்களுக்கு வலு இழக்கணும் அப்படின்னா மூன்றாம் பாவம் வந்து ஸ்ட்ராங் ஆகணும். அதாவது எட்டுக்கு எட்டாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் பாவம் வந்து ஸ்ட்ராங் ஆகணும். இவ்வளோ நாள் உங்களுக்கு மூன்றாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா கேதுவும் சேர்ந்து உக்காந்துக்கிட்டு சனி கூட சேர்ந்து நம்ம ஜாலியாக அவனை கெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேதுக்கு குருவோட பார்வை கிடச்சி மூன்றாம் பாவம் ரொம்பவே ஸ்ட்ராங் ஆக போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ மூன்றாம் பாவம் ஸ்ட்ராங் ஆனாலே எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியுமே யோகம் வெற்றி தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா மூன்றாம் பாவங்கிறது தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லலாம், முயற்சி ஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ நல்லபடியான தைரியம், தைரியமாக நீங்கள் ஒரு தொழிலை வந்து முன்னெடுத்து நடத்தி அதில் ஜெயிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். பட் அதை சரியான வகையில் சரியான இடத்துல செய்கிறோமா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ஆறாம் பாவ அதிபதிகளை கடன் படக்கூடிய சூழ்நிலை வரும். ஸோ கடன் பட்டாலுமே அதை வந்து யோகத்துக்கு கொண்டு போக முடியுமாங்கிறத ஒரு தடவை யோசிச்சுட்டு நீங்கள் தாராளமாக வந்து செய்யலாம். முன்னேற்றம் அப்படிங்கிறத உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் எவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக கணவன் மனைவிக்கு திருமண வாழ்க்கையெல்லாம் நிறையா பிரச்சனைகள் அப்படிங்கிறதும், திருமணத்துக்கு போகிறதே பார்த்தீங்கன்னா பிரச்சனையை வந்து உண்டு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா அந்த குரு அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை கொடுத்தனாலையும் எட்டாம் பாவத்தில் சனி அப்படிங்கிறவர் உட்காந்துருக்காலையும். பட் இப்போ லாபஸ்தானத்துக்கு வந்த குரு பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு ஏழு அப்படிங்கிற பாவங்களை பார்க்க போகிறார். அப்போ ஐந்தாம் பாவத்தை பார்க்கறனால குழந்தைகளுக்கெல்லாம் யார் யார் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, கௌரவம்லாம் யார் யாருக்கு பிரச்சனைகளை இருந்துச்சு. ஏன்னா ஏதோ ஒரு சூழ்நிலை கடன்லையோ ஏதோ ஒரு விஷயத்துல கௌரவம் இழந்திருப்பீங்க. அந்த கௌரவத்தை மீட்டெடுக்கக்கூடிய நேரமாக இப்போ இந்த கடகராசிக்கு இருக்கும் அப்படின்னு வந்து ஸோ அவங்களுக்கு என்னப்பா கடன் வாங்கலாம் திரும்ப சரியாக கட்டி முடிச்சிடுறாங்க, கடன் அடைச்சிருவாங்கப்பா அப்படிங்கிறதே உங்களுக்கு ஒரு கௌரவமாக வந்து மாறும். குழந்தைகளுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கட்டாயம் குழந்தை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். திருமண வாழ்க்கைக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நல்லபடியான திருமண வாழ்க்கையாக வந்து அமையும். ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சுக்கிரனோட வீட்டுக்கு குரு வருது, இந்த சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு. ஸோ அப்படிப்பட்ட யோகமான ஒரு காலம். ஒன்பதாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா ராகு போய் உட்காந்துருக்காரு. ஸோ ராகு ஒன்பதாம் பாவத்தில் உட்காந்துருக்கிறது யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா மூணு ஒன்பது பார்த்தீங்கன்னா பாகியஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஈஸியாக ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறீங்கன்னா அந்த சின்ன முயற்சியிலே வெற்றி. ஏன்னா குரு வந்து முயற்சி ஸ்தானத்தை பார்க்க, அப்போ முயற்சியை மட்டும் கைவிட்டுறாமல் நல்லா யோசித்து சரியான வகையில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே யோகமாக வந்து உக்காந்துருக்கு. அதே மாதிரி நல்ல லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். கொஞ்சம் உடல் சூழ்நிலைகளை மட்டும் அதிக அக்கறை அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. ஏன்னா எட்டாம் பாவத்தில் சனி உட்காந்துருக்கான் அப்படிங்கிறனால கொஞ்சம் உடல்நல பாதிப்பு அப்படிங்கிறத மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த உடல் சூழ்நிலைகளை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கிங்கன்னா கண்டிப்பாக ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் யோகமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கறதுக்கும் இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள், துயரங்கள் எல்லாம் நீங்கி யோகமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கறதுக்காகத்தான் இந்த குரு பெயர்ச்சியே வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதை மட்டும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன் கோயிலுக்கு கொஞ்சம் போயிட்டு வாங்க அடிக்கடி. ஏன்னா இந்த சனியோட தாக்கம் குறையணும் அப்படிங்கிறதுக்காகவும் முயற்சிகள் நல்லபடியாக போகணும் அப்படிங்கிறதுக்காகவும் முருகன் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வரதை வந்து ரெகுலர் படுத்திங்க. கொஞ்சம் பழமையான கோயிலாக இருந்தால் இன்னுமே விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதே மாதிரி அங்கே கோயில்களில் இருக்கக்கூடிய நவகிரக சந்நிதிக்கு போய் குரு பகவானுக்கு தனியாக ஒரு அர்ச்சனையை வந்து செஞ்சுட்டு வாங்க. கட்டாயம் அவர் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பாரு. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சிறப்பாகவே அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.